அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போ கடந்த ஒரு வருஷமாக நான் நோயினால் பாதிக்கப்பட்டு இப்போ தான் மீண்டு வந்திருக்கிறேன். ஓரளவு உடல் நலம் தேறி இருக்குது. இப்போ நான் ஒரு சின்ன டிப்ஸு ஒன்று கொடுக்குறேன், எல்லோரும் நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. இது நோட்டில் குறித்து வச்சிட்டிங்கன்னா அது வந்து மறக்காது. அதனால் நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. அவங்க அவங்க ஜாதகத்தில், அதாவது இப்போ ஒருத்தருக்கு முடியாமல் போயிடுச்சு, அவரை வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தா பொழைச்சிக்குவாரா இல்லை பொழைக்க மாட்டாரா அப்படின்னு அவரோட ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்து நம்மளை பார்க்க சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு அதில் இருக்கிற குருவை பார்க்கணும். இந்த குருவுக்கு ரெண்டு பக்கமும் உள்ள கிரகங்கள், அது நட்பு கிரகங்களாக இருந்தால் அவர் ஆஸ்பத்திரி கொண்டு போனாலும் பொழைச்சிக்குவார். அதே மாதிரி குருவுக்கு ஒரு பக்கம் ஒரு நட்பு கிரகமும் இன்னொரு பக்கம் பகை கிரகமுமாக இருந்தால் அவருக்கு ஆயுள் முடிவடையும். ஏன்னா அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அது குணமாகறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதை வந்து நாம் கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி கண்டுபிடிக்கிறது. ஒன்றும் இல்லை, குருவை பார்க்குறோம். குருவுக்கு ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் சூரியன் ஒரு பக்கம் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். அப்போ அந்த குரு பொழைச்சிக்குவாருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு பக்கம் சனியும் ஒரு பக்கம் செவ்வாயும் இருக்குன்னு வைங்க, ரெண்டுமே பகை கிரகங்கள். சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள். அப்போ அவர் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி அப்படின்னா கண்டுபிடிச்சி சொல்லணும். இதுக்கு நட்பு கிரகங்கள் எது, பகை கிரகங்கள் எதுன்னு தெரிஞ்சால் தான் நாம் வந்து அதை கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய புக்கில் ஜோதிட பயிற்சி நூல் அப்படின்ற ஒரு புக்கில் இந்த விவரம் பூரா அதில் போட்டிருக்கேன். பகை கிரகம், நட்பு கிரகம், அந்த மாதிரி அது எல்லாமே அதில் போட்டிருக்கேன். நீங்கள் என்கிட்ட இந்த புக்கு வாங்காதவங்க யாராவது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு அந்த புக்கினுடைய பிடிஎஃப் அனுப்பி விட்றேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. அடுத்து என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷத்துக்கு உண்டான கசர யோகம் புக்கு தயார் நிலையில் இருக்குது. அது யாருக்காவது வேணும்னா, புக்காக வேணும் அப்படின்னா இரநூறுவா பணம் அனுப்புங்க. பிடிஎஃப்பே போதும் அப்படின்னா நூறுரூவா பணம் அனுப்புங்க. உங்களுக்கு அந்த கசர யோகம் அந்த புக்கோ பிடிஎஃப்போ நான் அனுப்பி வைக்கிறேன். சரியா? நான் சொன்ன டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை தான் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை ஞாபகப்படுத்திக்கங்க. பிறப்பும் இறப்பும், அதாவது அவர் இறப்பாரா இறக்க மாட்டாராங்கிறது இந்த ரெண்டு ரெண்டு பக்கம் உள்ள கிரகங்களை வச்சு நாம் நிர்ணயம் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க அவங்களுக்கு. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறட்டும். சரி நண்பர்களே.